நான் உங்கள்கிட்ட பெருசாக ஒன்றும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அனைவரும் கலைஞர் மீதும் தளபதி மீதும் உதயநிதி ஸ்டாலின் மீதும் பற்று அவ்வளோ பற்று வைத்திருக்கிறீர்கள். ஆயினும் பார்த்தீர்கள் என்றால் இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் சற்று நினைவூட்ட வேண்டும். அதுவும் குறிப்பாக உங்கள் மனைவிமார்கள், உங்கள் குழந்தைகள்லாம் வந்திருக்காங்க. நான் சொல்வது என்றால் பண மதிப்பிழப்பு என்று மோடி ஒரு Drama போட்டார். நல்லா ஞாபகம் இருக்குங்களா? என்ன பண்ணார்? 8 மணிக்கு வந்து இன்று முதல் 1000 ரூபாய் நோட்டும் 500 ரூபாய் நோட்டும் செல்லாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு, நீங்கள்லாம் புது பணம் புதுசாக பணத்தை பண்ணோம், கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறேன்னு சொன்னார். என்னாச்சு? அடுத்த நாள் காலை வியாபாரம் கெட்டுதான். எவ்வளோ கஷ்டப்பட்டோம். குறிப்பாக நம்ம பணத்தை நாமே பேங்க்கு போய் கியூவில் நின்று மாற்றுகின்ற அவல நிலையை உருவாக்கியதான் இந்த மோடி. பிறகு என்ன சொன்னார்? இந்த கஷ்டத்தில் பார்த்து பல பேர் உயிரிழந்த போது மோடி சொன்னார், 3 மாதங்கள் தாருங்கள், நான் கருப்பு பணத்தை கொண்டு வருகிறேன், இல்லாவிட்டால் இதை உயிருடன் எரியுங்கள் என்றார். என்னாச்சு? கருப்பு பணம் வந்துச்சா? இது வரைக்கும் ஒரு ரூபாய் கருப்பு பணம் இந்தியாவுக்குள் வந்ததில்லை. ஆனால் இவர் செய்த துக்ளக் தர்பாரினால் எத்தனை ஆயிரம் உயிர்கள் போச்சு. இது குறிப்பாக தாய்மார்கள் தெரியும். நம்ம தாய்மார் என்ன பண்ணுவாங்க, உங்க வீட்டுக்காருக்கு தெரியாம பணத்தை அஞ்சரை பெட்டியில ஒளிச்சு வச்சுப்பாங்க. என்னாச்சு? ஒன்றும் ஐயோ புருஷக்கார வீட்டுக்காரங்க காசு கூட தர மாட்டாங்க. இது ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். கோயம்புத்தூர்ல ஒரு விவசாயி அவர் டிராக்டர் வாங்கணும்னு ஆசைப்பட்டார். அதற்காக தன் மனைவியிடம் சென்று, அம்மா நான் இன்ஸ்டால்மெண்ட் வாங்கிக்கிறேன், எனக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் ஏதாவது கூட புரட்டி கூட. அந்த அம்மா அந்த அவரை போய் கச்சாம, உனக்கு வேலை இருக்கா, அறிவு இருக்கா, நானே காசு இல்லாமல் இருக்கேன், கஷ்டப்படுறேன். ஸோ ஒரு விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டு தூங்க போயிட்டார். ஒரு 7:30க்கே படுத்துட்டார். 8 மணிக்கு செய்தி வந்தது. இந்த அம்மா வீட்டுக்காரம்மா ஓடி வந்து அடிச்சு, ஐயோ இந்தப்பா 15 லட்ச ரூபா இருக்கு, எங்க அங்கங்க சொருகி வச்ச படத்தெல்லாம் எடுத்து கொடுத்து இந்த படத்தை மாதம். விவசாயிக்கு அதிர்ச்சி, எப்படிம்மா இப்பதான் கேட்டா காசு இல்லைன்னு. இல்லை இல்லை எங்க அண்ணன் கொடுத்துட்டு போனா அந்த படம்னாங்க. இது எல்லாம் நான் சொன்னேன் ஒரு காரணம் என்றால், நம்ம எல்லாம் எவ்வாறு சித்திரவதை செய்தார் இந்த மோடி. இந்த மோடிக்கு நம் சரியான பாடத்தை தர வேண்டும். அது மட்டுமில்லை, வரவிருக்கின்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலில் நம்ம பங்கையும் நீங்கள் உங்கள் நண்பர்கள் சொல்லி மோடியை ஞாபகப்படுத்திட்டா போதும். அடுத்த 40 நமது நான் அடுத்த பிரதமரை நம்ம தலைவர் தளபதி அவர்கள் யார் கை காட்டுகிறவர் அவர்தான் அடுத்த பிரதமராக வருவார் என்று கூறி நல்ல வாய்ப்பை தந்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.